வணக்கம். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் இருபத்தி ஒன்பது வயதுடைய இளம்பெண் வசித்து வராங்க. இவரது கணவர் துபாயில் வேலை பார்த்துட்டு வராங்க. வீட்டில் அந்த இளம்பெண் மட்டும் தனியாக இருந்தபோது கம்மாபுரத்தை அடுத்த கோ.மாவிடந்தல் கிராமத்தை சேர்ந்த செல்வராசுடைய மகனான சிவகுமார் என்பவர் மது போதையில் அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ளே போயிருக்காங்க. அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ளே போன சிவகுமார் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்த கத்தியை காட்டி அந்த பெண்ணை கட்டாயப்படுத்தி மிரட்டி பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்காரு. அதனை சிவகுமார் வந்து தன்னுடைய மொபைல் ஃபோனில் வீடியோவாகவும் எடுத்து வச்சிருந்திருக்காரு. அதன் பிறகு அந்த வீடியோவை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுடுவேன்னு சொல்லியே அந்த பெண்ணை மிரட்டி அடிக்கடி அவர் பாலியல் வன்கொடுமையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அது மட்டுமல்ல, சிவகுமார் தன்னுடைய நண்பரான வினோத்குமாருக்கும் அந்த பெண்ணை அவர் பாலியல் பலாத்காரம் செய்த வீடியோவை காட்டியிருக்காரு. அதன் பிறகு சிவ வினோத்குமார் வந்து அந்த வீடியோவை தனக்கு அனுப்புமாறு தன்னுடைய நண்பரான சிவகுமார் கிட்ட கேட்டிருக்காரு. இதனால சிவகுமார் அந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் வினோத்குமாருக்கும் அனுப்பியிருக்காரு. அதன் பிறகு அந்த வீடியோவை வினோத்குமார் அந்த பெண்ணிடம் காட்டி தன்னுடைய ஆசைக்கும் இணங்கவில்லை என்றால் இந்த வீடியோவை நான் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுவிடுவேன்னு சொல்லி மிரட்டி வினோத்குமாரும் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இப்படி அந்த வீடியோவை காட்டி சிவகுமாரும் வினோத்குமாரும் மாறி மாறி நண்பர்களான இருவருமே அந்த பெண்ணை சீரழிச்சிட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணின் மீது இருந்த மோகம் குறைஞ்சதுமே வினோத்குமாரும் சிவகுமாரும் சேர்ந்து அந்த பெண்ணை மிரட்டி பணம் பறிக்க திட்டமிட்டிருக்காங்க. இதனால் இந்த வீடியோவை நாங்கள் சமூக வலைத்தளங்களை வெளியிடுவோம்னு சொல்லியே மிரட்டி அந்த பெண்ணுக்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் மூன்று பவுன் நகையும் வந்து மிரட்டியே வாங்கியிருக்காங்க. தன்னுடைய வீடியோ வந்து வெளியிடாமல் இருக்கிறதுக்காக அந்த பெண் இந்த விஷயத்தை வந்து அந்த பெண் வந்து இந்த நகையையும் பணத்தையும் கொடுத்துருக்காங்க. மேலும் இது குறித்து அவர் வேறு யாருக்கிட்டையும் சொல்லவும் இல்லை. அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் மூணு பவுன் நகையும் வாங்கிய நண்பர்கள் இரண்டு பேருமே அந்த பணத்தை தாராளமாக செலவு பண்ணியிருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு கையில் இருந்த அந்த ஐம்பதாயிரம் பணமும் மூன்று பவுன் நகையும் தீர்ந்த பிறகு வேறு வழி இல்லாமல் மறுபடியும் திரும்பவும் போயிட்டு அந்த பெண் பெண்ணிட்ட அந்த வீடியோவை காட்டி மிரட்டி பணமும் கேட்டிருக்காங்க. தாங்கிட்ட இருந்த ஐம்பதாயிரம் பணத்தையும் கொடுத்தாச்சு, மூணு பவுன் நகையும் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கிட்ட வந்து பணம் இல்லாததால் எங்கிட்ட வர பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பண் பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் இந்த வீடியோவை வெளியிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் ரெண்டு நாளில் பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த இரண்டு நண்பர்களும் அந்த பெண்ணை வந்து மிரட்டிட்டு போயிருக்காங்க. அந்த நண்பர்கள்கிட்ட பணம் கொடுக்கலனா கண்டிப்பாக அந்த நண்ப அந்த நபர்கள் வந்து வீடியோவை வெளியிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போன அந்த பெண் வந்து வேறு வழி இல்லாமல் உடனடியாக காவல் நிலையத்துக்கு சென்று நடந்த விஷயங்களை கூறி புகாரும் அளிச்சிருக்காங்க. தன்னுடைய வீடியோ வந்து வெளியாகிறதுக்கு முன்னாடி அவங்கள கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி புகாரும் அளிச்சிருக்காங்க. இதனைத் தொடர்ந்து உடனடியாக ஆக்ஷனில் இறங்கிய போலீசார் நண்பர்களான சிவகுமாரையும் வினோத்குமாரையும் கைது செஞ்சிருக்காங்க. மேலும் இவர்களால் வேறு எந்த பெண்ணும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்திலையும் போலீசார் தற்போது தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டிருக்காங்க. மேலும் கம்மாபுரம் போலீசார் இந்த இரண்டு இளைஞர்களால் வேறு யாராவது இளம்பெண் பாதிக்கப்பட்டிருந்தால் புகார் அளிக்குமாறும் அவருடைய ரகசியங்கள் காக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
மேலும் அவருடைய செல்போனை கைப்பற்றிய போலீசார் வேறு ஏதேனும் வீடியோக்கள் அந்த போனில் இருக்கிறதா எனவும் அதனையும் தற்போது தீவிரமாக ஆய்வு செய்து வருகிறார்கள். வீட்டில் தனியாக இருந்த இளம்பெண்ணை இரண்டு ராட்சசர்கள் பாலியல் வன்கொடுமை செய்து மிரட்டி பணம் பறித்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.